வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆன்லைன் ஃபைனான்ஸ் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் வந்து அதிகமான ஆப் வந்து இருக்கும். Credit B, Hope, instant loan, என்னென்னமோ சொல்லிட்டு ஆன்லைன் லோனுன்ட்டு ஒரு விஷயங்கள் இருக்கும். இது அத்தனையுமே இயங்கிக்கிட்டு இருக்கிறது வந்து ப்ரைவேட்டு தான். சரி, இவங்களுக்கெல்லாம் யார் அப்ரூவ்டு கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ அப்ரூவ்டு கொடுத்துருக்கு. அதுவும் ஒவ்வொருத்தவனுக்கும் ஒவ்வொரு ரூலு. இது வந்து ஆர்பிஐ அப்ரூவ்டு கொடுக்குற, ஆர்பிஐ கமிஷன் வாங்கிட்டு மாமா வேலை பார்க்குறதுன்னு அர்த்தம் அதுக்கு பேர். புரிஞ்சுச்சிங்களா? ஏன்னா ஒருத்தன் ஒரு இங்கே பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வட்டியாக இருக்கும், ஒருத்தன்ட்ட பதினாலு பர்சன்டேஜ், ஒருத்தன்ட்ட ப்ராசஸிங் ஃபீஸு, ஒருத்தன்ட்ட ப்ராசஸிங் ஃபீஸ் இல்லாமல் அப்படின்ட்டு இத்தனை ரூல் வந்து போட்டுட்டு அவன் அவனு கேட்டால் இதுதான் எங்கள் ரூலு, இதுதான் உங்கள் ரூலு அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்கெல்லாம் கண்டவங்க வந்து இங்கே ரூல் போடுறாங்கன்னா அப்புறம் அரசாங்கம் மயிறு எதுக்கு? அவன் அவன் இஷ்டத்துக்கு ஒரு ரூலு, பஜாஜில் ஒரு ரூலு, இதில் ஒரு ரூலு, இதில் ஒரு ரூலு, இதில் ஒரு ரூலு. பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லோன் ஆப்பில் அவன் அவனும் இஷ்டத்துக்கு ஒரு ரூல் போட்டிருக்கான்னா அப்புறம் கவர்மெண்ட் மயிறு எதுக்குங்கிறேன். ப்ரைவேட்டை கூட்டி கொடுக்கறது தான் கவர்மெண்ட் வேலையா? முதல்ல ஒரு நாட்டை வந்து கடன், பகை, நோய் இது மூணுமே இல்லாமல் ஆட்சி செய்யணும், அதுதான் நல்ல ஆட்சி அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி வந்து கடன், பகை, நோய் இது மக்களை எல்லாத்தையும் போட்டு சின்னாபின்னமாகிடுது. இதுக்கு வந்து கொடுங்கோன்மை ஆட்சிம்பாங்க. புரிஞ்சுச்சிங்களா? வட்டி தொழிலுங்கிறது வந்து மனித நேயம், ஈகை அப்படின்னு கொடுத்து உதவும் மனப்பான்மை அத்தனையுமே மனிதநேயம், மனித உணர்வுகளை வந்து அழிக்கிறது இந்த வட்டி தொழில் தான். தமிழர்கள்ட்ட வந்து அந்த விஷயங்கள் வந்து கிடையாது. இது வந்து அங்கேருந்து வரக்கூடிய ஐரோப்பியர்கள்ட்டேருந்து உள்ளார வந்தது தான் இந்த வட்டி தொழில். முதல்ல தமிழர்கள் எதையுமே பணங்களை வந்து முதலீடு பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா பணம்ங்கிறது ஒரு பொருளை கொடுத்து வாங்குறதுக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணுமே தவிர பணம்ங்கிறது தனி முதலீடு வந்து வராது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, பணத்தையும் தனியாக முதலீடு பண்ணி அதுக்கு வட்டி தொழிலையும் கொண்டு வந்தாங்க. இப்போ நான் இப்போ மக்கள் மக்களுடைய வரி பணங்கள், நம்மளுடைய வரி பணங்கள், பேங்க்கோட மூலதனங்கிறது மக்களுடைய வரி பணங்கள். அப்போ நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டமோ ஏதோ ஒரு விஷயங்கள் இது பண்ணால் அதை தீர்த்து வைக்க வேண்டியது மக்களோட குறைகளை, அந்த விஷயங்களை தீர்த்து வைக்க வேண்டியது அரசாங்கம் தான் பண்ணணுமே தவிர ப்ரைவேட்டுக்காரன் பண்ணக்கூடாது. ஆனால் நம்மளை எல்லாத்தையுமே ப்ரைவேட்டை நோக்கி தள்ளிட்டு நம்மளுடைய வரி பணத்தை எடுத்து இவங்க சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக இருக்காங்க அரசியல்வாதி, அரசு அதிகாரிகள் இவங்கெல்லாம். இப்போ ஒரு ஒரு தமிழ் பற்றி சொல்கிறோம் பார்த்தீங்களேன், கருவூலம் அப்படிங்கிறது பெட்டகம், ஒரு சேமிப்பு கிடங்கு அப்படிம்பாங்க. இப்போ இத்தனை கிராமங்கள் வந்து வாழுது, அது ஏதாவது ஒரு கிராமங்கள் வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலைகளை வந்து இது பண்ணும்போது அப்போ இந்த பணத்தை எடுத்து அந்த கிராமத்தை வந்து மீட்டுக்குவாங்க. இப்படி தான் வந்து அரசாங்கம், அரசியல் கட்டமைப்பு வந்து இப்படி தான் தமிழில் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பணம் முதலீட்டாளர்களாம். பணம்ங்கிறது வந்து முதலீடு கிடையாது, ஒரு பொருளை கொடுத்து வாங்குறதுக்கு மட்டும் அது வந்து பயன்படுத்தப்பட்டதே தவிர பணங்கிறது தனியாக முதலீடு வந்து பண்ணவே முடியாது. அப்படி பண்ணுனா அது சட்டப்படி குற்றம். அது தெரியுமா யாருக்காவது? அதனால தான் நம்ம ஆட்சியில் வந்து பொற்காசுகள் அது இதுன்னு கொடுத்தாலுமே பணத்தை வந்து வட்டிக்குன்ட்டு இது பண்ண மாட்டாங்க. ஒன்று கைமாத்தா கொடுத்து வாங்கியிருப்பாங்க, அவ்வளோதான். ஏன்னா பணம் வந்து தனியாக முதலீடு பண்ண முடியாது, அது பண்ணால் மிகப்பெரிய குற்றம் அது.
ஆனால் இங்கே அரசியல் எல்லாமே தலைகீழாக நடக்குது. அதான் கலிகாலம் அப்படின்னு சொல்லிட்டு இதை இது பண்ணியிருக்கு. அடுத்த பதிவில் பார்ப்போம்.